நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளிவந்த முக்கிய அறிவிப்பு. தமிழக பகுதிகளில் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் மீண்டும் பல மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதில் எந்தெந்த மாவட்டங்களில் ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி கனமழை பெய்யும் என தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தமிழக பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி பரவுகின்றது. இதன் காரணமாக இன்று அடுத்த மூன்று மணி நேரங்களில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கோயம்புத்தூர் ஆகிய மாவட்டங்களில் அடுத்த மூன்று மணி நேரத்திற்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் இன்று மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். ஏனைய மாவட்டங்கள், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும். மேலும் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை தென் தமிழகத்தில் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இடி மற்றும் மின்னலுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நாலு தேதிகளில் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னை மற்றும் புறநகர பகுதிகளில் அடுத்த நாற்பத்தெட்டு நேரத்திற்கு வானம் மேகமூட்டத்தோடு காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தெட்டு டிகிரி குறைந்து வெப் குறைந்த வெப்பநிலை இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் ஒட்டியே இருக்கும். மேலும் இருபத்தி நாலாம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை ரெண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்கும். மீனவர்களுக்கான எந்த எச்சரிக்கையும் விடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.